குள்ளே நல்ல வாசம் இருக்குது புறம் போட்டு சொன்ன செந்தமிழே.
செந்தமிழ்நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. ஆ
அதேதான். மாண்பமை நீதி அரசருக்கு தமிழ் மாண்புடன் கும்மி கொட்டுங்கடி.
ஆ
தாயின் அருளாய் வந்திருக்கும் நம்ம தம் துறை இயக்குன வாழ்க வென்று, நம்ம தம் துறை இயக்க வாழ்க வென்று, தமிழ் தம் துறை இயக்க வாழ்க வென்று இந்த தங்க சராபியின் சார்பாக நீங்கள் கைதட்டி கும்மி கொட்டுங்கடி.
ம் ஆ
ஆம், வண்ண கோடி பறக்கும் இந்த ஐயா, வண்ண கோடி பறக் சாலை பள்ளங்களை மேவும்படி நீங்கள் சர்க்காரை வேண்டி கும்மியடி,
அப்படி சொல்லியா? ஆ சாலை பள்ளங்களை முடி சர்க்காரை நோக்கி கும்மியடி.
சர்க்காரை வேண்டி கும்மியடி.
ஆ
அடி ஆலை கழிவுகள் இல்லாத ஆற்று தண்ணீர் வேண்டும் என்று கும்மியடி, ஆற்று தண்ணீர் வேண்டும் என்று கும்மியடி.
ஆ எப்படி?
ஐயா நடுவர்களை கேளுங்க.
ம்
ஆறு போன திசை ஊரு போனதாலே, ஆறு போன திசை ஊரு போனதாலே காரு மிதக்குது ஆத்துக்குள்ளே, காரு மிதக்குது ஆத்துக்குள்ளே, கட்டில் மிதக்குது வீட்டுக்குள்ளே, அம்மா கட்டில் மிதக்குது வீட்டுக்குள்ளே.
ஆ
அறிவியல் மோகத்தில்
ஏ நீ அப்போ சென்னையில் இருந்தியா அப்ப?
இப்பதானே பாரு வீடு பூரா தனியா கட்டிலே மிதக்குது.
ஆ ம்
அறிவியல் மோகத்தில் அல்லாடும் மக்களின் ஆபத்தை சொல்லிய கும்மி அடி, அம்மா ஆபத்தை சொல்லிய கும்மி அடி. வாழ துடித்திடும் இளைஞன் நெஞ்சத்திலே வறுமை நீங்கிடவும் கும்மியடி, வறுமை நீங்க நல்லா அடியுமா நீங்கிடவும் கும்மியடி.
ம்
வலை பேசி விலை பேசும் அலைபேசி விளம்பரம்.
ஓ எப்படி
ஐயா வலை வீசி ஆ வலை வேசி வலை வீசி விலை பேசும் அலைபேசி விளம்பரம் ஒளிந்திட வேண்டிய கும்மியடி, ஒளிந்திட வேண்டிய கும்மியடி.
விளக்காப்பாடியா? ஆ ம்
அம்மா வலை வீசி விலை பேசும் அலைபேசி விளம்பரம் ஒளிந்திட வேண்டிய கும்மியடி. அரசு சாலையான காரணம் கேட்டு கும்மியடி, அம்மா காரணம் கேட்டு கும்மியடி.
ம்
நடுவர் அவர்களே கேளுங்க, இப்ப நீங்களே கும்மி அடிக்கலாம், அப்படி ஒரு கும்மி இது. ஆழ துடித்திடும் வண்ண கோழிகளின், ஆழ துடித்திடும் வண்ண கோழிகளின் அனுபவம் கேட்டு கும்மியடி, அம்மா அனுபவம் கேட்டு கும்மியடி.
என்னையா சொல்ற? ஆளை
ஆழ துடித்திடும் வண்ண கொடிகளின் அனுபவம் கேட்டு கும்மியடி, அம்மா அனுபவம் கேட்டு கும்மியடி.
அப்படி சொல்ற. ஓ சார், ஆளை துடிக்கு.
அடிய அன்றாடம் மாலையில் அன்றாட மாலையில் அல்லாடி நடப்பவன் கைகளிலே அரசாங்கம் நடக்குது உண்மையிலே என்று வேதனை சொல்லியும் கும்மியடி, நீ வேதனை சொல்லியும் கும்மியடி.
ம் ஆ அவ்வளோண்ணா வந்துருச்சா?
இந்த இருக்குங்க அவ்வளவு இந்த வந்துட்டேன்.
அவர் அவர் நிற்கிறார் பக்கத்தில்.
அவருக்கு அவருக்கு தான் இது.
சீக்கிரமா.
கவிதையில் காப்பியம் செய்திருக்கும் இந்த கண்ட கட்டழகன் பார்த்து கும்மியடி, இந்த கட்டழகன் பார்த்து கும்மியடி.
ஆ அழகா இருந்தது சிரேணிக அரியணை, அழகா இருந்தது சிரேணிக அரியணை, அமுதா இருந்தது சேலின அரியணை. சிரேணிகன் கேட்காத கேள்விகள் இல்லை, சிரேணிகன் கேட்காத கேள்விகள் இல்லை, சேலினை நோற்காத நோன்புகள் இல்லை. இதுபோல கவியரங்கம் பார்த்ததே இல்லை, இதுபோல கவியரங்கம் பார்த்ததே இல்லை. இவரவங்கில் இவ்வரங்கில் தங்கசாராவின் தமிழில் சந்தங்களை கற்கட்டும், நல்ல கவி மட்டும் இங்கே விற்கட்டும்.